வணக்கம். எங்களுக்கு பேராதரவு அளித்து வரும் மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அக்டோபர் மாசம் 3 கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றன. அதை பற்றி இங்கே விரிவாக பார்ப்போம். முதலில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வரை அவர் உங்கள் மூன்றாவது ஸ்தானமாகிய தைரிய வீரிய சகோதர ஸ்தானத்தில் இருக்கிறார். ஏற்கனவே உங்கள் ராசிநாதன் சகோதர ஸ்தானத்திற்கு உரியவர்தான். ஆகவே உங்கள் இளைய சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது உங்களால் இளைய சகோதரர்கள் நன்மை அடைவார்கள். 24ஆம் தேதி முதல் செவ்வாய் உங்களின் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் போய் சுகமாக அமர்ந்து உங்களுக்கு சுகத்தை அள்ளித்தரப்போகிறார். அந்த 4ஆம் இடம் என்பது உங்கள் தானாதிபதி தனகாரகன் குருவின் பிறந்த வீடு, குரு உச்சமாகும் வீடு. போதாக்குறைக்கு அந்த குரு 2ஆம் இடம் குடும்பம், தனம், வாக்கு ஸ்தானம் ஆகிய ரிஷபத்தில் நண்பர்களின் நட்சத்திர காலில் அமர்ந்திருக்கிறார். சொல்லவா வேண்டும்? உங்கள் ராசிநாதனை பொறுத்தமட்டில் உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும். இதுவரை மறைவிலிருந்த உங்கள் பகைவன் சுக்கிரன் செப்டம்பர் 20ஆம் தேதி அன்று வெளிவந்து அவனுடைய சொந்த வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்கவும் செய்கிறான். அந்த 7ஆம் இடம் உங்கள் களத்திரஸ்தானம். கணவன் மனைவியிடையே குழப்பத்தை உண்டு பண்ணுவான், ஆனால் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவன் தன் சொந்த வீட்டில் இருப்பதால் அவனால் உங்களுக்கு எந்த கெடுதியும் ஏற்படாது. மேலும் குரு 2ஆம் இடமான தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு பாதுகாப்பு அளித்து வருகிறார். அதனால் குடும்பத்தில் ஆனந்தம் பொங்கி வழியும், கணவன் மனைவி உறவு மேம்படும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள், உறவு கொண்டாடுவார்கள். செவ்வாய் வக்ரம் பெறும் காலம் மட்டும் உங்களுக்கு பலன் கொஞ்சம் குறைவாக கொடுப்பார். செவ்வாயின் வக்ரம் ஒன்றும் செய்யாது. வக்ரம் என்றால் பலம் இழப்பு என்றுதான் பொருள். ஒருவன் முன்னால் முன்னோக்கி நடந்து கொண்டிருந்தால் அவன் எவ்வளவு வேகமாக நடப்பான்? அவனை பின்னோக்கி நடக்கச் சொன்னால் அவருடைய வேகம் குறையும் அல்லவா? அதுதான் வக்ரம் என்பது. இப்போது சனியும் வக்கீலத்தில் இருக்கிறான். சும்மாவே சனி மிக ஸ்லோவான கிரகம். இப்போது வக்ரமாகி விட்டதால் மிக மிக ஸ்லோவாகிவிட்டான். இந்த நிலையில் அவனுடைய மூன்றாவது பார்வை உங்கள் மீது படுகிறது. இயல்புக்கு மாறான நிலையில் அவன் உங்களை பார்ப்பதால் உங்களை மிக வேகமாக இயங்க வைப்பான். உங்கள் வேலைகளை நேர்த்தியாக செய்ய வைப்பான். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ராகு 12இல் இருப்பதால் வெளிநாட்டு வேலைகளுக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது.
வக்ரம் என்றால் உக்கிரம் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அதுபோல் எந்த ஏட்டிலும் இல்லை, எந்த எழுத்திலும் இல்லை. சும்மா வக்ரம் உக்கிரம் என்று அடுக்குமொழிக்காக இவர்கள் அந்த வார்த்தை உபயோகப்படுத்துகிறார்கள். சுக்கிரன் என்பவன் ஒரு சுபர். ஆயிரம்தான் உங்களுக்கு பகைவனாக இருந்தாலும் அவன் சொந்த வீட்டில் இருந்து கொண்டு உங்களை பார்க்கும்போது பணம் மழை கொட்டத்தான் செய்யும். கணவன் மனைவி உறவில் இன்பம் பொங்கதான் செய்யும். இதில் சந்தேகமில்லை. சுக்கிரன் களத்திரகாரனாக இருப்பதால் உங்களுக்கு களத்திரத்தில் நன்மை செய்ய கடமைப்பட்டவன். சூரியன் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறார். கேது சந்திரனை தான் மறைக்க முடியும். அதனால் சூரியன் அவனை மறைத்து விடுகிறார். அரசாங்க வேலைகள் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இழுபறியாக இருந்தால் அது முடிவுக்கு வரும். புதனும் ஆட்சி பெற்று அங்கே இருப்பதால் கலைத்துறைகள், பேச்சுத்துறைகள், வக்கீல் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் பன்மடங்கு கிடைக்கும். முகம் தெரியாத அண்ணன்மார்கள், தங்கைமார்கள், தாய்மார்கள் சப்ஸ்கிரைப் செய்வதால் அது என் தாய் வீட்டு சீதனம் போல் எனக்கு கிடைக்கப் பெற்று நான் மகிழ்ச்சி அடையும் போது என் உள்ளத்திலிருந்து ஒரு நன்றி உணர்ச்சியானது வெளிப்படும். அது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்து பலன் அளிக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பலன் அடையுங்கள். ராகு 12ஆம் வீட்டில் இருந்து கொண்டு உங்களுக்கு செலவினங்கள், பயணங்கள், தூக்கமின்மை அத்தனையும் கொடுக்கத்தான் செய்வான். ஆனால் அவன் இருப்பது உங்கள் தனகாரகன் குருவின் வீடு. அதனால் அவன் அந்த வீட்டை தன் சொந்த வீடாக பாவித்து குருவின் வேலைகளையும் அவனையும் அறியாமல் செய்துவிடுவான். அதனால் அவன் கொடுக்கும் செலவினங்கள், வீண் பயணங்கள் எல்லாம் கட்டுப்படும். அந்த 12வது இடம் உங்களுக்கு கெட்ட ஸ்தானம் என்றாலும் குரு முழு சுபர். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது போல் அவர் உங்களுக்கு பண வரவுகளில் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த கிரகத்தின் தாக்கமும் இல்லை. சுக்கிரனை தவிர அவனும் உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய நிலையில் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நிலையை குறித்து பலன்கள் மாறுபடும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் கைகள் ஆட்டோமேட்டிக்காக சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கிவிடும் என்றும் நம்புகிறோம். பிறகு என்ன, இந்த மாதத்தை ஜாம் ஜாம் என்று நகர்த்தி விடுவீர்கள். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் செய்து நன்றி என்ற பாசிட்டிவ் எனர்ஜியை பெற்று பலனடையுங்கள்.